மக்களே என்னை நினைத்து ஏன் இவ்வளவு பயப்படுகிறீர்கள் ஏழரை சனி சனி பெயர்ச்சி சனி தசை என்று என் பெயரை சொன்னாலே நடுங்குகிறீர்கள் நான் அவ்வளவு மோசமானவனா நான் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என் பிறப்பின் கதையைச் சொல்கிறேன் கேளுங்கள் தேவலோகத்தில் விஸ்வகர்மா என்ற சிறந்த தச்சர் இருந்தார் அவர் என் தாத்தா என் தாய் சந்தியா சூரிய பகவானின் மனைவி சூரியனின் வெப்பம் தாங்காமல் அவள் தவித்தாள் என் தாத்தா தவம் செய்தால் வெப்பம் தாங்கலாம் என்று சொன்னார் வேறு வழியில்லாமல் தன் நிழலுக்கு உயிர் கொடுத்து சாயா என்ற பெயரில் சூரியனுடன் இருக்க செய்துவிட்டு என் தாய் தவம் செய்யப்போனாள் சூரியனுக்கு என் தாய் சாயா என்று தெரியாது அதனால் சாயா கற்பமானாள் அந்த கருவில் உருவானவன்தான் நான் உங்கள் சனி பகவான் என் பிறப்பிலேயே பல மர்மங்கள் ஒழிந்திருக்கின்றன என் தாய் நிழலாக இருந்து என்னை பெற்றெடுத்தாள் அதனால் நான் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை வழங்கும் அதிபதியானேன் நான் உங்களுக்கு தண்டனை கொடுப்பதாக நினைக்கிறீர்கள் ஆனால் நான் நியாயமானவன் உங்கள் செயல்களுக்கு ஏற்பவே உங்களுக்கு பலன் கிடைக்கும் நல்ல செயல்கள் செய்தால் நல்ல பலன் தீய செயல்கள் செய்தால் தீய பலன்